பங்கப் பழனத்து உழும் உழவர் பலவின் கனியை பறித்ததென்று சங்கால் எரிய குரங்கு இளநீர் தனை கொண்டெரியும் தமிழ்நாடா தமிழ்நாடா.
வணக்கம். இந்த இந்த காணொளியில் நான் சில விஷயங்களை விரும்புகிறேன். நாம் கீழடி பற்றி, தமிழர் தொல் தொன்மை பற்றி நாம் பேசி வருகிறோம். தமிழக ஊடகங்களிலும் பல விஷயங்களில் இது விவாதிக்கப்படுகிறது. ஆனால் பெரிய உண்மை புரட்டப்பட்டு உண்மையாக்கப்பட்டு வருவது நமக்கு இன்னும் நம் ஊடகங்களுக்கு வந்து சேரவில்லை. தமிழக ஊடகங்களுக்கு கடந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் வட இந்திய ஊடகங்களிலும் பேசப்பட்ட இந்தி, ஆங்கிலம் ஆகியவற்றில் இங்கு தமிழகத்தில் விவாதிக்கப்படவில்லை. ஆனால் அது தமிழக வரலாற்றோடு மிக மிக முக்கியமான தொடர்புடையது. அது வேறு ஒன்றுமில்லை, ராக்கிகரி, ஹரியானா மாநிலத்தில் ராக்கிகரி என்னும் இடத்தில் கண்டெடுக்கப்பட்ட ஐயாயிரம் ஆண்டு தொன்மை வாய்ந்த ஒரு பழைய எலும்புக்கூடு, ஒரு பெண்ணின் எலும்புக்கூடு. அதன் ஜெனோம் எனப்படும் மரபியல் அணு மரபியல் அணு சோதனை முடிவுதான் அந்த அந்த விஷயம். அது குறித்து பல விதங்களில் வட இந்திய ஊடகங்கள் விவாதிக்கின்றன. விவாதித்தப்போது அதில் மிக குறிப்பாக நாம் காண வேண்டியது, இந்திய வரலாற்றை முற்றிலுமாக மாற்றி அமைக்க சில சில சக்திகள் முயன்று வருவது நமக்கு தெரியும். அந்த சக்திகள் பல விதங்களில் தமிழகத்தில் கூட சில ஆங்கில ஊடகங்கள் இதை மிக பெரிதாக வரலாற்றை மாற்றி புரட்டும் வகையில் சில விஷயங்களை பகிர்ந்து வருகின்றனர். அது தமிழகத்தில் பெரிதாக பேசப்படவில்லை. ஏனென்றால் நாம் கீழடியில் தமிழ் நாகரிகமா திராவிட நாகரிகமா என்கிற ஒரு விவாதத்தில் மட்டுமே இருக்கிறோம். கீழடி நம் தொன்மை, தமிழரின் தொன்மையை விளக்கும் மிகப்பெரிய சான்று. தொல் தமிழர் தான் திராவிடர் என்று மேலை நாட்டு அறிஞர்களால் தவறாக பெயர் குறிப்பிக்கப்பட்டனர். அது உண்மை. இனத்தாலும் மொழியாலும் தொல் தமிழ்தான் திராவிடம் அல்லது புரோட்டோ திராவிடம் என அழைக்கப்பட்டது, எழுதப்பட்டது தமிழி. அது உண்மையாகி வருகிறது. திராவிடம் என்ற சொல் அரசியலில் பன்ம பல விதமாக பயன்படுத்தப்பட்டு அது தமிழர் உரிமையை பறிக்கும் செயல்களுக்கு குறித்து நாம் விவாதிக்க வேண்டிய அவசியமில்லை. இந்த காணொலியில் நாம் விவாதிக்க வேண்டியது அந்த ராக்கிகரி என்னும் இடத்தில் கண்டெடுக்கப்பட்ட தொல் தமிழ் பெண்ணின் மரபு மரபணு சார்ந்த ஆய்வக முடிவுகள்.
பெரும்பாலும் இந்த பெண் முழுமையாக கருப்பின, முன்பு திராவிடர் என்று அழைக்கப்பட்ட தொல் தமிழ் குடியை சார்ந்தவர் என்பது உறுதியாகிவிட்டது. அந்த உறுதியான அந்த அந்த கருத்தை புரட்டும் விதமாக இதுவரை நாம் படித்தது வரலாற்றில் ஆரியர் படையெடு படையெடுப்பு, சிந்துவெளி நாகரிகத்தில் மிக அருமையான மிக சீராக நகர வாழ்க்கை வாழ்ந்த தொல் தமிழ் குடியினர் துரத்தப்பட்டனர் ஆரியர் படையெடுப்பு, கைபர் போலன் கணவாய் வழியாக வந்த ஆரியர் படையெடுப்பினால் என்பது நாம் அறிந்த வரலாறு. பல சான்றுகளால் அது நிரூபிக்கப்பட்டது. இன்று கீழடியில் நமக்கு கிடைத்திருப்பது நம் சங்ககால மகோன்னதமான மிக மிக உயரிய இலக்கியங்களுக்கு கிடைத்த சான்றுகள், இலக்கியங்களுக்கு கிடைத்த பிசிக்கல் எவிடன்ஸ் ஆங்கிலத்தில் அழைக்கப்படும் நம் கண்முன்னே அமைந்திருக்கின்ற திடச்சான்றுகள்.
அந்த வட இந்திய ஊடகங்களின் பேனல் டிஸ்கஷன் எனப்படும் விவாதங்களின் கருத்து இதுதான். இதுவரை ஆரியர் ஆரிய படையெடுப்பு, அதனால் சிந்துவெளி சிந்துவெளியில் இந்தியாவின் வடமேற்கு பகுதியில் இருந்த சிந்துவெளியில் மிக சிறப்பான நாகரிகத்துடன் வாழ்ந்த தொல் தமிழ் குடியினர், திராவிடர் என அழைக்கப்பட்ட தொல் தமிழ் குடியினர் துரத்தப்பட்டு இந்தியாவின் தெற்கேயும் கிழக்கேயும் துரத்தப்பட்டு மிக பெருமளவில் செறிந்து வாழ்கின்றனர் இப்பொழுது. உண்மைதான், இன கலப்பு நடந்தது உண்மைதான். ஆரிய படையெடுப்பே நடக்கவில்லை, கைபர் போலன் கணவாய் வழியாக யாருமே வரவில்லை என்ற போன்ற ஒரு ஒரு மாயையை இந்த ஊடகங்கள் இப்பொழுது திணித்து வருகின்றன, இந்திய வரலாற்றை மாற்றும் முயற்சியாக. குறிப்பாக ரோமிலா தாப்பர் போன்ற மிகச்சிறந்த வரலாற்று அறிஞர்கள், இந்தியாவின் வரலாற்றை முழுமையாக எழுதியவர்கள், தமிழின் தொன்மையையும் தமிழ் தனித்து இங்கு அனுமதிக்கப்பட்டிருந்தால் உலகின் மிக சிறந்த மொழிகளில் ஒன்றாக அறியப்பட்டிருக்கும், அங்கீகாரப்படுத்தப்பட்டிருக்கும் என்று சொன்ன அவர் போன்றவர்கள் அனு அவமதிக்கப்படும் காலம் இது. வரலாற்றை புரட்டு வரலாற்றை புரட்டுகிறார்கள். அது நம் ஊடகங்களுக்கு தெரியவில்லை. அதனால் என்னுடைய கருத்துக்களை தெரிவிக்கும் விதமாக இந்த காணொலியை ரீக் ரீக் டேவிட் ரீக் எனும் மானுடவியல் தொல்லியல் மரபணுவியல் அறிஞர், அமெரிக்காவின் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தை சார்ந்தவர். அவர்தான் இந்த மிகப்பெரிய கண்டுபிடிப்பின் பிதாமகன். அவர் கண்டுபிடிப்பை குறித்து தான் சயின்ஸ், உலகின் மிகச்சிறந்த அறிவியல் கண்டுபிடிப்புகளை வெளியிடும் சயின்ஸ் ஜேர்னல் சயின்ஸ் ஏட்டில் வள வரப்போகும் அதை பற்றிய செய்திகள் கசிந்துதான் அது வட இந்திய ஊடகங்களில் விவாதிக்கப்படுகிறது. அதில் கூறப்பட்டிருப்பது என்னவென்றால், அந்த ராக்கிகரி, ஹரியானா மாநிலத்தில் ராக்கிகரியில் கண்டெடுக்கப்பட்ட ஐயாயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த தொல் பெண்ணின் உடல், பெண்ணின் பெண் பெண் முழுமையாக கருப்பினத்தை சார்ந்த தொல் தமிழ் குடியை குடியை சார்ந்தவர் என்றும், ஈரானியன் ஈரான் நாட்டை சேர்ந்த, ஈரான் தான் மத்திய ஆசியா, மேற்காசியாவிலிருந்து நாம் வந்ததாக நாம் அறியப்பட்டிருக்க ஈரான், ஈரானிலிருந்து வந்ததுதான் வெள்ளை வெள்ளை இன காக்கசாய்டு, ஒயிட் காக்கசாய்டு எனப்படும் வெள்ளை இன மக்கள். அவர்கள் கலந்தனர், அது உண்மை. ஆனால் இனத்தால் தொல் தமிழ் குடியாக இருக்கிற பெண்ணாக கருதப்படுகிறது. குறிப்பாக ஆர் ஒன் ஏ ஒன் என்று அழைக்கப்படும் அந்த மரபணு விகித முறை, அதில் முழுமையாக ஒரு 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 சதம் கூட அந்த பெண்ணின் மரபணுவில் கிடை காணவில்லை என்று அவர் டேவிட் ட்ரேக் கூறுகிறார். முழுமையாக அறிவியல் பூர்வமாக அதை நிரூபிக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் கூறும் இன்னொரு எடுத்துக்காட்டு தமிழர் தொன்மையை, தொன்மை நாகரிகத்தின் சிறப்பை விளக்குகிறது. ஈரானில் ஈரானில் இது ஒரு பதின் ஈரான் போன்ற நாடுகள் குளிர் பிரதேசங்கள் அதிகம் உள்ள பகுதி, வெயில் இருந்தாலும் குளிர் அதிகம் உள்ளதனால் புதைக்கப்பட்டுள்ள எலும்பின் சான்றுகள் அதிலிருந்து மரபணு எடுப்பது எளிது. வெயில் அதிகம் உள்ள நம்மை போன்ற வெப்ப நாடுகளில் அது மிக மிக குறைவு. அதனால்தான் இவ்வளவு நாள் அதை போன்ற ஒரு முயற்சி பெரிய அளவில் வெற்றி காணப்படவில்லை. இன்று அது வெற்றி அடைந்திருக்கிறது. தொல் தமிழர் இனத்தாலும் அந்த மொழி மொழியின் தொன்மையும் மொழியின் சிறப்பு மட்டுமே நாம் அறிந்த வகையில் கீழடிக்கு கீழடிக்கு இணையாக ஒரு மாபெரும் இனம் சார்ந்த ஒரு கண்டுபிடிப்பு இன்று வந்திருப்பது நாம் அனைவரும் அறிய வேண்டியது. அதில் கூறியிருக்கிறார் அந்த அவர் கூறு சார் அதில் கூறியிருக்கிறார் அந்த ஈரானில் கண்டுபிடிக்கப்பட்ட பன்னிரண்டு பன்னிரண்டு உடல்கள் மட்டும், எலும்புக்கூடுகள் எடுக்கப்பட்ட மரபணுக்கள் மட்டும் சுற்றி இருக்கும் பல்லாயிரக்கணக்கான அந்த ஈரானை சார்ந்த எலும்புக்கூடுகளில் ஒன்றில் கூட அதன் மரபணு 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 காணப்படவில்லை. அப்படி என்றால் ராக்கிகரியில் கண்டெடுக்கப்பட்ட தொல் தமிழ் பெண்ணும் பெண்ணின் பெண்ணை போன்றே அங்கு அந்த பன்னிரண்டு பன்னிரண்டு மரபணு மரபணு மரபணுக்களும் இருக்கின்றன. அப்படி என்றால் அது எதை எதை காட்டுகிறது அது எதை காட்டுகிறது என்று சொல்லுகிறார். உறுதியாக இம்மக்கள் சிந்துவெளியோ கீழடியோ இந்தியாவெங்கும் பறந்து வாழ்ந்த தொல் தமிழ் குடியினர் அங்கு வாணிகம் செய்திருக்க வேண்டும், அங்கு ஏற்பட்ட உறவின் மூலமாக மட்டுமே இங்கே சென்றிருக்க வேண்டும் என்று கூறுகிறார். ஆகையால் இதை மறைக்க வட இந்திய ஊடகங்களும் ஒரு அரசியல் சக்திகளின் துணையோடு நடத்தும் இந்த இந்த மாபெரும் வரலாற்று புரட்டையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கீழடியிலும் நாகரிகம்தான் இருந்தது, அது தொல் தமிழர் நாகரிகம் தான் புரோட்டோ டிராவிடியன் என்று வரலாற்று அறிஞர்களால் தவறாக சித்தரிக்கப்பட்டது, தவறாக குறிக்கப்பட்டது, சித்தரிக்கப்பட்டது என்று சொல்ல முடியாது, குறிக்கப்பட்டது, தவறான பெயர் தரப்பட்டது.
விஸ்வந்த் சர்க்கார் எனும் ஏஎஸ்ஐ இந்திய தொல்லியல் நிறுவனத்தின் முன்னாள் மூத்த மேற்பார்வை அலுவலர் கூறுகிறார். விஸ்வந்த் சர்க்கார் மிகச்சிறந்த தொல்லியலாளர். அவர் கூறுகிறார், Rakhigarhi findings instrumental in showing Harappans existed before Aryan invasion. இந்திய தொல்குடிகள், தமிழ் குடிகள் ஆரியர் வரவுக்கு முன்பே இங்கு இருந்தனர். இப்பொழுது கூறுவது போல் ஆரியர் ஆரியர் படையெடுப்பே இல்லை என்பது கிடையாது என்பது உறுதி கூறுகிறார். அதே போல் நீரஜ் ராய் என்னும் மரபணுவியல் அறிஞர் லக்னோவில் உள்ள லக்னோவில் உள்ள Birbal Sahni Institute of Paleo Sciences அதன் தலைமை அறிவியலாளர் நீரஜ் ராய் அவர் கூறுகிறார், இந்தியாவில் வந்த வந்து வந்த மாடு மே ஆடு மாடு மேய்த்து வந்த குழுவினர் பிற்காலத்திலேயே இந்த மண் சார்ந்த இண்டிஜினஸ் மக்கள் என்று கூறுகிறார். மண் சார்ந்த இந்த மண்ணின் தொன்மை குடிகளோடு கலந்தனர் என்பதை உறுதிப்படுத்துவதாக இந்த சான்றுகள் இந்த ராக்கிகரியில் கண்டெடுக்கப்பட்ட பெண்டிங் மரபணு முடிவுகள் காட்டுவதாக அவர் கூறுகிறார். அப்படி வட இவர்கள் எல்லாம் இவர்கள் இருவரும் வட இந்திய அறிவியலாளர்கள். இவர்களே இப்படி கூறும்போது வெஸ்டர்ன் இன்ட்ரெஸ்ட் என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படும் சில சில மேதாவிகள், நான் பெயர் கூற விரும்பவில்லை, இதை ஒரு இது இது தமிழர் இந்திய வரலாற்றை தமிழரின் தொன்மையை மாற்றும் விதமாக சில காரியங்களை செய்து வருகிறார்கள். நம் தமிழருக்கு இது தெரிய வேண்டும் என்பதால் இந்த காணொலியை நான் எடுத்திருக்கிறேன். முக்கிய விஷயம், டேவிட் லீக் தன்னுடைய ஆய்வில் கூறியிருக்கிறார், சுமார் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன், கிறிஸ்துவுக்கு முன் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன் முன்னிலிருந்து ஆயிரத்து மூவாயிரத்து கிறிஸ்துவுக்கு முன் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன் இருந்த சிந்துவெளி உயர் நகர் நாகரிகம் சுமார் கிறிஸ்துவுக்கு முன் சுமார் ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் போல் ஆண்டுகளில் குலைந்தது, நிலை குலைந்தது என்கிறார். அவர் கொலாப்ஸ்ட் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். அது ஒரு இன்னும் ஒரு மிஸ்டரியாக இருக்கும், ஒரு மர்மமாகவே இருப்பதாகவும் இன்னும் அது அவிழ்க்கப்படாத மர்ம முடிச்சாகவே இருப்பதாக டேவிட் லீக் கூறுகிறார். அதைத்தான் நமக்கு முன்னால் சொல்லப்பட்ட வரலாற்று அறிஞர்கள் ஆரியன் இன்வேஷன், ஆரிய படையெடுப்பு என்று கூறினார்கள். இதில் நாம் மொழி தமிழ்தான், தமிழ்தான் ஆரம்பம், தொடக்கம் எல்லாமே. ஆனால் அது தொடக்க கால தமிழாக இருந்து சதியால், பிற்கால சதியால், பல மன்னர்களுடைய உதவியால் மதமாச்சரிய பிணை மதமாச்சரிய தொடர்புகளால் அது சமஸ்கிருதமயமாக்கப்பட்டு பல மொழிகள் தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இறுதியில் வந்தது, கன்னடம், துளு என பிரிந்தது என்பது அனைவரும் அறிந்ததே. இனத்தால் ஓரினமாய் இருந்த தொல் தமிழ் குடி தொல் தமிழ் குடி அதன் வரலாறே மறைக்கப்பட்டு ஏதோ சரஸ்வதி நாகரிகத்தால் இந்திய வரலாறே ஒட்டுமொத்தமாக இந்தியாவே ஒரு நாடு, நாடு முழுவதும் ஒரே நாகரிகம் இருந்ததாகவும், அது வட இந்திய நாகரிகத்தின் பின்தான் தென்னிந்திய தமிழர் நாகரிகம் தோன்றியது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்க இன்று முயற்சிகள் நடக்கின்றன. வரலாற்றை திரிக்க திரிக்க அல்லது புரட்ட நடைபெறும் நடைபெறும் இந்த செயல்களை நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அது குறித்து விவாதிக்க வேண்டும். மேலும் வரப்போகும் காணொலிகளில் இது குறித்த விஷயங்களை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்வேன். நன்றி, வணக்கம்.